Kovai டைட்டில் பார்க்கில் இரண்டாம் கட்ட நகர்ப்புற காடுகள் வளர்ப்பு திட்டம் துவக்கம். திட்டத்தை கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு காந்திகுமார் துவங்கி வைத்தார். கோவை டைட்டில் பார்க்கில் இரண்டாம் கட்ட நகர்ப்புற காடுகள் வளர்ப்பு திட்டத்தில் இருபதாயிரம் மரக்கன்றுகள் நடப்பட்டன. தமிழ்நாடு பசுமை இயக்கம், ஹெச்டிஎஃப்சி ஆகியவை பரிவர்த்தனை திட்டத்தில் மரக்கன்று நடும் துவக்கத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் பதினாறாம் தேதி துவங்கின. முதல் கட்ட திட்டத்தில் கோவை எல்காட் ஐடி பார்க்கில் இருபத்தி ஐந்தாயிரம் மரக்கன்றுகள் நடப்பட்டன. எல்காட், ஓஎஸ்ஆர் லேண்ட் ஆகியவை இணைந்து இதை செயல்படுத்தின. இந்த திட்டத்தில் நாற்பத்தி ஐந்தாயிரம் மரக்கன்றுகள் ஒரு கோடி ரூபாய் செலவில் நடப்பட்டன. தன்னார்வ தொண்டு நிறுவனமாக Round Table of India, Home of Hope அமெரிக்காவின் அறக்கட்டளை நிறுவனம் ஆகியவை நிதியுதவி அளித்தன. கோவை ரவுண்ட் டேபிள் ஸ்பார்க் முன்னூத்தி இருபத்தி மூணு, Ladies Circle of India, Kovai Smart City Rotary Club மாவட்டம் மூவாயிரத்தி இருநூத்தி ஒன்னு ஆகியவை ஆதரவளித்தன. இந்த மரம் நடும் திட்டத்தை நகர்ப்புற காடுகள் வளர்ப்பு நிறுவனமான கம்யூனிட்டி மேற்கொள்கின்றது. இந்த அமைப்பு தென்னிந்திய அளவில் பதினோரு லட்சம் மரக்கன்றுகளை நட்டு பராமரித்து வருகின்றது. இரண்டாம் கட்ட திட்டத்தை கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கிராந்திகுமார் ஐஏஎஸ் முன்னிலை வைத்து துவக்கி வைத்தார். எல்காட் நிர்வாக அதிகாரி தனலட்சுமி கௌரவ விருந்தினராக பங்கேற்றார். ரவுண்ட் டேபிள் ஆஃப் இந்தியா ஏழாம் பகுதி முன்னாள் தலைவர் அஸ்வின் குமார், சுற்றுச்சூழல் மகளிர் பிரிவு தலைவர் மனிஷ் வியாஸ், திட்ட பிரதிநிதி தலைவர் ஸ்மார்ட் சிட்டி ரோட்டரி கிளப் தலைவர் ரோஷினி சர்மா, செயலாளர் முர்துஜா ராஜா, சிஎஸ்ஆர்டி முன்னூத்தி இருபத்தி மூணு தலைவர் பவுக் பெய்ட், திட்ட தலைவர் கௌசிக், கம்யூனிட்டி அமைப்பாளர் ஹபீஸ்கான் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கோவை ரோட்டரி கிளப் ஆர்ஐடி மூவாயிரத்தி இருநூத்தி ஒன்னு தன்னார்வலர்கள், பல்வேறு பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் நிகழ்வில் பங்கேற்றனர். தீவிர மரக்கன்றுகள் நட்டு பராமரித்து மரக்குகையை உருவாக்குவதுதான் இந்த திட்டத்தின் நோக்கம். நகர்ப்புற காடுகளை வளர்த்து இழந்த பசுமையை மீட்பது இதன் நோக்கம். இழந்த பசுமை போர்வையை மீட்டல், தட்பவெட்ப நிலையை குறைத்தல், சத்தம், தூசு, மாசுகளை களைத்தல், இயற்கையான குளிர்ச்சி, தூய்மையான காற்று பெறுதல், மன வலிமையும் உடல் வலிமையும் கொண்ட சமுதாயத்தை உருவாக்குதல், இயற்கையான வாழ்வாதாரங்களையும் உயிரின மண்டலத்தையும் ஏற்படுத்துதல், நிலத்தடி நீர்மட்டத்தை உயரச் செய்தல், மண் வளத்தை மேம்படுத்துதல், இயற்கையின் அழகுமிக்க இடமாக மாற்றுதல் இந்த திட்டத்தின் நோக்கம்.
Uh, good morning. Today we have all gathered here for planting of uh, trees. We are planting about twenty thousand trees today uh, in a total project of forty-five thousand trees. Uh, the cause is supported by our uh, main sponsors, uh, uh, H D F C Bank and uh, H O H, Home of Hope U S A. And uh, we as N G O partner from Roundtable India, uh, we, we take great pride in supporting this cause along with our N G O partners, Rotary, uh, Rotary Club of Coimbatore Smart City. And uh, we have